சாதிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த ராசிக்காரங்க தான் அதிகமாக விரும்புவாங்க. ஏதாவது ஒரு உலகத்தில் பிறந்துட்டோம் அப்படின்னு வாழக்கூடாது, நம்ம எப்படியாவது சாதிச்சே தீரணும் அப்படின்னு தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் வாழக்கூடிய ராசிக்காரங்கன்னா இவங்களுக்கு தான் பொருந்தும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா கோபமும் குணமும் ரெண்டும் நிறைஞ்ச குணம் உள்ளவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ஆனால் குணமும் இருக்கும், கோபமும் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல கோவப்படணுமோ அந்த இடத்துல கோவப்படுவாங்க. எந்த இடத்துல வந்து பொறுமையாக அந்த விஷயத்த டீல் பண்ணணும், அந்த விஷயத்த பொறுமையாக பேசி தீர்க்கணும் அப்படின்னு இந்த ராசிக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாம். அப்படி பொறுமைசாலி ராசிக்காரங்க தான் இவங்க. எப்போதுமே இந்த ராசிக்காரங்க வந்து எங்கே எந்த இடத்துக்கு போகணுமோ அதை முன்னுக்கூட்டியே சிந்திச்சு தான் அந்த இடத்துக்கு போவாங்க. எடுத்தேன் கவுத்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்த விரும்பக்கூடாத ராசிக்காரங்க அது இவங்க தான். இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போகிறனாலும் வீட்டுகிட்ட சொல்லாமல் போக மாட்டாங்க. எங்கேயும் ஒரு இடத்துல போய் தங்க போகிறோம், எந்தாவது ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா வீட்டில் தாய் தந்தைகிட்ட சொல்லாமல் போக மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, அப்படி தான் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்கு எவ்வளோ பணம் வேணால் செலவழிப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருந்ததுன்னா அந்த விஷயத்துக்காண்டி ரொம்ப கோவப்பட்டு பேசுவாங்க. தேவைக்கு மட்டும்தான் இந்த ராசிக்காரங்க பேசுவாங்க. தேவையில்லாமல் எந்த விஷயத்தையும் பேச மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு காரணம் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த விஷயத்தை செயல்படுத்துவாங்க. அதில் எந்த விஷயமும் நமக்கு பொருந்தலை அப்படின்னா அந்த விஷயத்தில் மூக்க கூட நுழைக்க மாட்டாங்க, அந்த விஷயத்தை பற்றி பேசவும் மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் சரி, மனைவிட்டையும் சரி, அப்பா அம்மாட்டையும் சரி, கோவப்பட்டு கொஞ்சம் கூட பேச மாட்டாங்க. தேவைக்கு மட்டும் பேசிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தீர்வு காங்கணும் அப்படின்னு மட்டும் சிந்திச்சு செயல்படுத்தக்கூடிய ராசிக்காரங்க இவங்க தான். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எங்கள் இடத்துல போனால் நமக்கு காரு வாகனம் எந்த இடத்துக்கு போனாலும் சரி பொறுமையாக போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடும் ஃபாஸ்ட்டாக போவாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு சொன்ன டயத்துக்கு போய் நிற்கணும் அதிகமாக விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்க தான். சொன்ன விஷயத்த காப்பாற்றணும், சொன்ன விஷயத்த செயல்படுத்தியே தீரணும் அப்படின்னு அதிகமாக விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க தான். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்துக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. ஆசைப்பட்ட விஷயத்த அடையாமல் விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்க போராடி அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து குரு பகவானுடைய வழிபாடு அதிகமாக உண்டு. இவங்க வந்து சனீஸ்வரனை வந்து அதிகமாக வழிபாடு பண்ணுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து நம்பிக்கையோட வழிபாடு பண்ணி சில விஷயத்த சாதிச்சே தீருவாங்க. இவங்க அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராசிக்காரங்க அந்த விஷயத்த சொன்னாங்கன்னா செஞ்சு கொடுக்கக்கூடிய ராசிக்காரங்க இவங்க தான். இந்த ராசிக்காரங்க வந்து மேஸ்லி பொய் சொல்ல விரும்ப மாட்டாங்க, உண்மையை தான் பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அந்த விஷயத்துக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க.
அந்த விஷயம் யார் சொல்கிறாங்கன்னு பார்த்து அந்த விஷயத்துக்கு கேர் எடுத்து அந்த விஷயத்தை செயல்படுத்தியும் தீர்வாங்க. சொன்னக்கூடிய ஆள் வந்து உண்மையாக இருக்கக்கூடிய ஆள்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும், அந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த விஷயத்த என்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இந்த ராசிக்காரங்க இருக்காங்கன்னா இந்த ராசிக்காரங்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அந்த விஷயம் செயல்படுத்திடுவாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தில் வந்து முன்னுரிமை கொடுத்து அந்த விஷயம் நம்ம நண்பர்களாக இருக்காங்க அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. அதில் தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும், அது எப்படி இருந்தாலும் கோவப்பட்டு அந்த விஷயத்தை வந்து நிறுத்திடுவாங்க. ஆனால் நல்ல விஷயமா இருந்தால் அந்த விஷயத்தை நிறுத்தாமல் அந்த விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. எக்காரத்தை கொண்டாலும் இவங்கக்கிட்ட பழகிறது வந்து ஒரு கேர்ஃபுல்லாக தான் பழகணும். கோபம் பயங்கரமாக வரும், ஆனால் இவங்ககிட்ட குணம் அதிகமாக உண்டு. தேவையில்லாத விஷயத்த இவங்ககிட்ட பேசிட்டிங்கன்னா போதும், கோவப்பட்டுருவாங்க. நல்ல விஷயத்த மட்டும் இவங்ககிட்ட பேசினீங்கன்னா போதும், ரொம்ப பிடிச்சி இவங்க பழகுவாங்க. ஒரு விஷயத்த பேசணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எந்த இடத்துல ஆட்கள் கூடி இருக்காங்களோ அந்த இடத்த விரும்ப மாட்டாங்க. தனிமையாக இருக்கக்கூடிய விஷயத்த அதிகமாக விரும்புவாங்க. இந்த ராசிக்காரங்க வந்து கோயிலுக்கு இதே மாதிரி விஷயத்துக்கு போகிறா இருந்தால் ஃபேமிலியோடு போகணுன்னு அதிகமாக ஆசைப்படக்கூடிய ராசி. அதே மாதிரி பிடிச்ச விஷயங்கள் உணவுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சாப்பாடு இவங்க அதிகமாக பிரியாணி சாப்பிடக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. பிரியாணி, வெஜிடேரியன் அதிகமாக விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. சாப்பாடு உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் அடைஞ்சே தீரணும் அப்படின்னு மனதில் நினச்சிட்டாங்கன்னா போதும், அந்த விஷயத்துக்கு எப்பாறுபட்டும் அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவாங்க. இவங்க நினச்ச விஷயத்தை செயல்படுத்த முடியலன்னா கொஞ்சம் நாள் டைம் எடுத்து அது ஏன் இந்த பிரச்சனையை நம்ம அடைய முடியல அப்படின்னு கேட்டு இறைவன் நம்பிக்கை ஒன்று குலதெய்வம் வழிபாடு, இல்லாட்டினா அவங்க வீட்டில் வழிபாடு, இல்லாட்டினா பக்கத்தில் இருக்க கோயிலை வணங்கிட்டு அந்த விஷயத்தை போய் செயல்படுத்துவாங்க. அந்த விஷயம் இவங்களுக்கு கைகூடும். என்ன காரணம்னா இவங்களுக்கு கிடைக்காத விஷயத்துக்கு உடனே இறைவன்கிட்ட போய் வணங்கி அந்த விஷயத்தை போராடி வென்றுவாங்க இந்த ராசிக்காரங்க. எப்போதுமே வெற்றியை கண்டவதனால இவங்களுக்கு வந்து தோல்வி பயமே கிடையாது. அப்படி தோல்வியை கண்டுட்டா அந்த விஷயத்தை வெற்றி அடையிறதுக்கு என்ன வழின்னு தேடுவாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் எந்த விஷயத்தையும் யார்கிட்ட எப்படி பேசினா அந்த விஷயத்த நமக்கு சாதகமாக பயன்படுத்தி முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருந்து அந்த வார்த்தையை பேசுவாங்க. தேவையில்லாமல் பேசி பிரச்சனையை வளர்க்க மாட்டாங்க. தேவைக்கு மட்டும் பேசி சந்தோஷமான விஷயங்களை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணி அந்த விஷயத்த இவங்களும் நகைச்சுவையாக பேசுகிறத விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. அதே மாதிரி இறைவனை வந்து தவறாக பேசினாலோ இந்த ராசிக்காரங்க பக்கத்தில் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. உடனே தப்பாக பேசுறது, என்னடா பேசுகிற, இப்போ நடக்கிறத பேசுடா, கடவுளுக்கும் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இந்த ராசிக்காரங்க உடனே கோவப்பட்டு பேசி அந்த இடத்த நிறுத்தி அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை அப்படியே தீர்த்துக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு.
இவங்க எப்போதுமே ஒரு விஷயத்தை நினச்சா சாதிச்சே தீரணும் அப்படின்னு தொழில் சார்ந்தம் இவங்களுக்கு அதிகமாக உண்டு. இவங்க சொந்த தொழில் பார்க்கக்கூடிய ராசிக்காரங்க இவங்க கம்மி தான். இவங்க மேஸ்லி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே தொழில் பார்க்காம எங்கெங்கேயோ பிஸ்னஸ் அப்படி மாதிரி பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான். இவங்க அதிகமாக வேலை பார்க்குறது அரசியல்வாதியாக தான் இருப்பாங்க. இவங்க வந்து அரசியலில் ஒரு சின்ன சின்ன ஒரு போஸ்டிங்கில் கூட இருக்க வாய்ப்பு அதிகமாக உண்டு இந்த ராசிக்காரங்க. இவங்க எதையாவது ஒரு விஷயத்த சாதிச்சே தீரணும் அப்படின்னு போராட்டத்திலே வாழ்க்கையை கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த போராட்டத்தையும் அந்த விஷயத்தை வென்றே செவிச்சு ஆகணும் அப்படின்னு போராட்டத்திலே நின்று அந்த விஷயத்தை முடிச்சிருவாங்க. ஆனால் யார்கிட்டையும் எக்காரத்தை கொண்டாலும் எந்த சூழலையும் நம்ம கஷ்டத்தை சொல்ல மாட்டாங்க. நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே வந்து போராடி அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவாங்க. மனசில் நிறைய விஷயத்த வச்சு செவிக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இவங்க பார்த்தீங்கன்னா கோயில் தலங்கள் இதே மாதிரி போகிறது அதிகமாக விரும்புவாங்க. அனாவசியமாக கூட்டத்தை சேர்க்கணும் அப்படின்னு விரும்பக்கூடாத ராசிக்காரங்க இவங்க தான். எந்த விஷயத்த பேசணும் எந்த விஷயத்த பேசக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு தான் போவாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க நினச்ச விஷயத்துக்கு முன்னுக்கூட்டி நம்ம அடுத்த மாதம் ஒரு விஷயத்துக்கு போக போகிறோம்னா இந்த விஷயத்துல பிளான் போட்டு போகக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே எக்காரத்தை கொண்டாலும் என்ன விஷயத்தை அடையணுமோ அதுக்கு ஃபஸ்ட்டு முன் பிளான் போடாமல் அந்த விஷயத்தை செய்யவே மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க தன்னம்பிக்கையும் விடாமுயற்சி, அன்பு, ரொம்ப பண்பு இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு மனபாகம் கொண்டவங்க இவங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் படிப்பு செலவுக்கு எவ்வளோ பணம் செலவழிச்சாலும் சரி, நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைகள் படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க.